சில சமயங்களில் நெஞ்சுரம் கொண்ட தனிமனிதர்கள் புதிய வரலாற்றை எழுதுகிறார்கள். ராகுல் காந்தி அத்தகைய மனிதர். அவரை தனி மனிதர் என்று குறிப்பிட என்ன காரணம்? காங்கிரசுக்குள் அவரது எதிரிகள் சங்கி கரையான்கள் கணிசமாக இருக்கிறார்கள். இடதுசாரி கட்சிகளில் அவர் மீது ஒவ்வாமை கொண்டவர்கள் இருக்கிறார்கள். பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸின் பரம வைரி அவர். ஆர்எஸ்எஸ் எனும் பாசிச இயக்கத்தை இல்லாமல் செய்வது அவரது இலக்கு என வெளிப்படையாக அறிவிக்கிறார். தேர்தல் அமைப்பு தொடர்பாக அவர் வைக்கும் புள்ளி விவரங்கள் இந்திய யாப்பு அளிக்கப்பட்டிருப்பதை சந்தேகத்திற்கு இடமின்றி நிறுவுகின்றன. அவரது நடைபயணங்கள் மகாத்மா காந்தியின் நடைபயணங்களை ஒத்தவை. ஏன் அப்படி சொல்ல வேண்டியிருக்கிறது? அவை அமைதியானவை, வன்முறையற்றவை, அச்சம் அறியாதவை. முதியவர்கள், எல்லா வயதிலுமான பெண்கள், குழந்தைகள், ஏழை எளிய மனிதர்கள் எந்த தயக்கமுமின்றி உடலால் ஆறத் தழுவுகிற மனிதனை, தலைவனை இவரை ஒத்த அண்மைய இந்தியா கண்டதில்லை. என்றாலும் அவரது குரல் தனி மனிதனின் குரல் போலவே ஒலிக்கிறது. இந்திய ஜனநாயக அவலம் குறித்த கூக்குரல் அவரது குரல்.